த்ரெட்டன் பண்ணியிருக்காங்க, நீங்கள் எதுக்கு இதுக்கெல்லாம் போகிறீங்க, உங்கள் சீனியர் சொன்னால் என்ன வேணாலும் செய்வீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் தொட தானே செஞ்சாங்க, ரேப்பா பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்டிருக்காங்க. இதை மாதிரி ஒரு இவங்களே எப்படி கேட்குறாங்க. நாங்கள் வந்து திருப்பி மேம் உங்களை யாராவது பண்ணால் என்ன மேம் பண்ணுவீங்க?
நீதி வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
சரியான முறையில்
தம்பி ரைட் ரைட் அது வந்து நாங்கள் வந்து சொல்லியிருந்தோம், மேனேஜ்மெண்ட்டை பேசுகிறேன்னு சொல்லிடுறாங்க. சார் என்ன சொல்கிறாங்க?
அவங்க வந்ததுக்கு அப்புறம் தான்
டூ டேஸ் முன்னாடி நேரில் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் டைம் கேட்டிருக்காங்க. டுவெண்ட்டி ஹவர்ஸ் டைம் கேட்டு ஒன்றுமே நடக்கவே இல்லையா சார்.
வரட்டும் சார், வர வர
எவ்வளோ நேரம் வேணும்?
பொருளை எடுத்து வெளியே போறாங்க, பொருளை எடுத்து வெளியே கிளம்புறாங்க. அதுதான் லீவ் போட்டு போறது வேற.
அதுக்காக அவங்க வந்து டெம்பரரியாக காலேஜ் க்ளோஸ் பண்ணுறாங்க. டெம்பரரியாக காலேஜ் க்ளோஸ் பண்ணும்போது சரி டோட்டலாக வந்து ஒரு லீவ் விட்றாங்க. கொஞ்சம் எல்லாரும்
லா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸை கூட்டிகிட்டு வந்து இங்கே கலாட்டா பண்ணதுனால தான் எங்களால் ஒன்றும் செய்ய முடியல. லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளம் வந்துடக்கூடாதுன்ற ஒரே காரணம் பஸ்ஸை பிளாக் பண்ணுவோம்னு உட்காந்துருக்காங்க. பஸ்ஸை பிளாக் பண்ணால் இங்கே எம்ப்ளாயிஸ்லாம் வெளியே போகணும், அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க?
அந்த ரெண்டு பேர்சன்ல ஒரு ஆளை உள்ள விட்டதால தான் அந்த பிரச்சனை வந்து.
சார் அவன் போயிட்டான் சார், அவன் போயிட்டான், இங்கே இல்லவே இல்லை. இவங்க முந்தா நாள் என்னை போட்டு கேள்வி மேலே கேள்வி கேட்டாங்க. அப்போ நான் சொன்னேன், நான் ப்ராமிஸ் பண்ணுறேன் அவன் உள்ளே வரமாட்டான்னு சொன்னேன். இன்ன வரை வரல.
சொன்னேன் சார், அழகா சொல்லிட்டு போனேன். அது யாரு வந்து வெளியில விட்டது யாரு? நாம தான் ஒரு சில தவறுகளை நாமளே பண்ணிட்டு.
ஜா ஜான்வரி மந்த்து இது மாதிரி காலேஜ்லேருந்து கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணியிருந்தோம். இந்த மாதிரி எக்ஸ்ரே டெக்னீஷியன்ஸ் வந்து ரெண்டு பேர் வந்து தப்பாக நடந்துக்கிறாங்க, ஒருத்தர் தப்பாக பேசினாரு, இன்னொருத்தர் தப்பாக நடந்துக்கிறாருன்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தோம். இது இன்டர்னல் கம்ப்ளைண்ட்ஸ் கமிட்டின்னு சொல்லிட்டு காலேஜில் ஒரு கமிட்டி இருக்குது. அந்த கமிட்டிக்கு மார்ச் மாதம் போயிருக்கு. மார்ச் மாதம் முடிஞ்சு ஜூன் மாதம் வந்து ரிப்போர்ட் வந்துக்குது. அந்த ரிப்போர்ட்டில் என்ன சொல்லுதுன்னா, ஒருத்தர் டிஸ்மிஸ் பண்ணணும், இன்னொருத்தர் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும்னு சொல்லிக்குது. ஆனால் காலேஜ்லேருந்து அந்த ரிப்போர்ட்டை மொத்தமாக பாதிக்கப்பட்டவங்க ஒம்பது பேர், அந்த விக்டிம்ஸ்க்கு அந்த ஒம்பது ரிப்போர்ட்டையும் அந்த ரிப்போர்ட் அவங்க காமிக்கவே இல்லை. அந்த ரிப்போர்ட்டையும் காமிக்காமல் இப்போ ஒரு மூணு ஒரு வாரத்துக்கு முன்னாடி அந்த சரவணன்றவர் மறுபடியும் வேலைக்கு வந்திருக்காரு. அதை பற்றி எங்களுக்கு எதுவுமே சொல்லலை. அவங்க என்னன்னு கேட்டால், இல்லை நான் அவங்கள்ட்ட எதுக்கு நாங்கள் எதுக்கு நீங்கள் வேலைக்கு வந்தீங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் கேட்டோம். அதுக்கு இல்லை அவங்க சும்மா தான் வந்தாங்கன்னு சொல்லிட்டு இதில் சொல்லிட்டாங்க. அப்புறம் எங்கள் காலேஜோட எம்எஸ் வந்து என்ன சொன்னார்னா, நாங்கள் ஃபஸ்ட்டே ஸ்ட்ரைக் ஸ்ட்ரைக் பண்ணும்போது அவர் வந்து இல்லை நான் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் அஷூரன்ஸ் தரேன், இதை மாதிரி வந்து யாரும் யாரும் இதுக்கப்புறம் வேலைக்கு வர மாட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் வந்து ஒரு ப்ரூஃப் கேட்டோம், காலேஜ் சீலோட ஒரு ப்ரூஃப் கேட்டோம். ஆனால் காலேஜ் சீலோட ப்ரூஃப் யாரும் எங்களுக்கு இன்ன வரைக்கும் தரல. அதனால தான் நாங்கள் மறுபடியும் ஸ்ட்ரைக் கண்டினியூ பண்ணுறோம். அதுவும் இல்லாமல் இது எங்கள் ஸ்டூடெண்ட் கவுன்சிலர்னு சொல்லிட்டு ஒரு மேம் ஒருத்தவங்க இருக்காங்க, ஜூலி மேம். நீ காலைல நேற்று காலைல போயிட்டு students கிட்ட இது மாதிரி த்ரெட்டன் பண்ணியிருக்காங்க, நீங்கள் எதுக்கு இதுக்கெல்லாம் போகிறீங்க, உங்கள் சீனியர் சொன்னால் என்ன வேணாலும் செய்வீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் தொட தானே செஞ்சாங்க, ரேப்பா பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்டிருக்காங்க. இதை மாதிரி ஒரு இவங்களே எப்படி கேட்குறாங்க. நாங்கள் வந்து திருப்பி மேம் உங்களை யாராவது பண்ணாங்க என்ன மேம் பண்ணுவீங்க, எனக்கு அறுபது வயசு ஆயிடுச்சு, என்ன யாரும் எதுவும் பண்ண மாட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நாங்கள் நாங்கள் என்ன கேட்குறோம், அவங்க ரெண்டு பேர் டிஸ்மிஸ் பண்ண சொல்கிறோம். அது அந்த ரெண்டு பேர் டிஸ்மிஸ் பண்ணால் இவ்வளோ பிரச்சனையே இல்லைல்ல. டிஸ்மிஸ் பண்ணாமல் மேனேஜ்மெண்ட் எதுக்கு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க? இது
மொத்தம் எத்தனை
மொத்தம் மொத்தம் பத்து பேர் மொத்தம் பத்து பேர் பத்து பேர் இது மாதிரி பண்ணிக்கிறாங்க.
பாதுகாப்பே இல்லை கல்லூரியில. பத்து பொண் பத்து பெண்கள் இந்த மாதிரி பண்றாங்களே, ஏதாவது ஏதாவது ஒரு ஆக்ஷன் எடுங்கன்னு கேட்கறதுக்கு அந்த ஆக்ஷன் எடுக்கல, இது வரைக்குமே எடுக்கல. மேனேஜ்மெண்ட் வந்து மொத்தமா வந்து அந்த அந்த டெக்னீஷியனுக்கு தான் சப்போர்ட் ஆகுறாங்க தவிர எங்க யாருமே சப்போர்ட்டா இல்லை. எங்களை எல்லாரும் இப்போ மொத்தமா லீவு ரெண்டு ரெண்டு வாரம் லீவ் கொடுத்து வீட்டுக்கு போங்க, பிரச்சனை வந்து ரெண்டு வாரத்துக்கு அப்புறம் வந்து பார்த்தலாம். ஹாஸ்டல்ஸ் எல்லாருமே வெளியே அனுப்பிச்சிட்டாங்க. வெக்கேட் பண்ண சொல்லி அவங்களுக்கு வந்து அந்த காசு கட்டின காசுக்கும் எதுவுமே பதில் சொல்லாம எங்க எல்லாம் வெளியே போங்க, மேற்கொண்டு இந்த ரெண்டு வாரத்துக்கு அப்புறம் வந்து என்ன பண்ணலாமோ பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு மேனேஜ்மெண்ட் வந்து முடிவெடுத்து எங்களை எல்லாம் வெளியே அனுப்பிச்சிட்டாங்க. ஒரு ஆமா ஒரு நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு என்னன்னு பதில் உடனே சொல்லி இன்னைக்கே சொல்ல சொல்லுங்க. சொன்னாதான் வந்து மேற்கொண்டு என்ன நடக்குமோ அதை நான் பார்ப்பாங்க. எல்லாரும் எல்லாரும் வீட்டுக்கு போய் சேரணும்ல, யாருக்குமே சேஃப்டி இல்லாமல் எப்படி வீட்டுக்கு போக முடியும்? முன்னெச்சரிக்கையே இல்லாம இப்போ இவங்களெல்லாம் அமுச்சு விட்டா போற வழியில ஏதாவது ஆயிடுச்சுன்னா யாரு மேனேஜ்மெண்ட் பொறுப்பேற்றுக்குமா அதுக்கெல்லாம்?